இன்று இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மசாலா முட்டை தோசை செய்முறையை பார்ப்போம். தேவையான பொருட்கள்: தோசை மாவு, மசாலா தூள், தனி மிளகாய் தூள், தூள் உப்பு, சமையல் எண்ணெய், கொத்தமல்லி தழை, வெங்காயம். தேவையான முட்டை, உங்களுக்கு எத்தனை முட்டை வேண்டுமோ எடுத்துக்கொள்ளவும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கொள்ளவும். பாத்திரத்தில் வெட்டிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, தேவையான அளவு தூள் உப்பு, தேவையான அளவு மசாலா தூள், தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்க்கவும் மற்றும் முட்டையை உடைத்து ஊற்றவும். நன்றாக கலக்கி கொள்ளவும். கலக்கி தயார் செய்து கொள்ளவும். தோசை கல் சூடாகியவுடன் சமையல் எண்ணெயை தோசை கல்லில் தடவவும். தோசை மாவை எடுத்து தோசை ஊற்றவும் மற்றும் தயார் செய்து வைத்திருந்த கலவையை ஊற்றவும். வேகும் வரை காத்திருக்கவும். இப்போது தோசையை திருப்பி போடவும். வேகும் வரை காத்திருக்கவும். இப்போது சுவையான மசாலா முட்டை தோசை தயார். நன்றாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். நன்றி.